Licence not allowed licence வந்து 10,000 ரூபா ஃபைனு.
லைசன்ஸ்லாம் இருக்கு சார்.
இல்லை இல்லை, சொல்லுதான் அவங்ககிட்ட 10,000 ரூபா ஃபைனு.
ஆ ஆ
இல்லை, 10,000 ஃபைன். இப்போ
இது
இப்போ இவங்க போட்ட
நீ
வந்து இப்போ.
ரீசன் வந்து லைசன்ஸ் இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலா வண்டியில ஒரு முன்னாடி இருக்கிற அந்த நம்பர் பிளேட் மட்டும்தான் இல்லை. அதுக்கு டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட் 500 ரூபா தான் போடணும். ஆனா அவங்க மாத்தி போட்டேன்னு அவங்களே சொல்றாங்க.
ஏன் அது எதுக்கு?
ஆனா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க சார்.
இல்லை, மாற்றி பண்ணுது.
டெலீட் பண்ணலாம் அவங்க நினைச்சா.
ஏ இல்லை தம்பி, டெல்லி எப்படி பண்ண முடியுங்க?
நீங்க அது உங்க தப்பு தானே சார்.
இல்லை இல்லை, அதைத்தான் சொல்றேன் தம்பி. இல்லை இல்லை, இந்த நீ மாத்திலாம் போடல.
நீங்க மாத்தி போட்டீங்க தானே.
நீ நான் காட்டாதுக்கு இந்த இன்சூரன்ஸ் இல்லாத இருக்குதான்.
அது எப்படி சார்? நீங்க இங்க பாருங்க, ரீசன் வந்து நீங்க வந்து not produce driving licence போடுறீங்க.
நீ ஓட்ட நான் சொல்றேன் கேளு தம்பி.
நான் உங்க கண்ணு முன்னாடி லைசன்ஸை காமிச்சிட்டேன்.
லைசன்ஸ் மட்டும் தான் காமிச்சேன், ஆர்சி புக்கு காமிக்கல.
இப்ப தானே சார் காமிச்சேன் ஆர்சி புக்கு.
இப்பதான் நீ காமிக்க, அப்பமா காமிக்கல. ஆர்சி புக்கு தான் காமிச்சது.
இது என்ன சார்?
நீ இன்னும் மேலும் கொண்டு இன்னொரு நம்பர் பிளேட் போட்டா தான் செய்ய வேண்டியிருக்கும். நீ எங்கனாலும் போய் பாரு. என்கிட்ட காமிக்காம நீ என்கிட்ட காமிக்கல, நீ ஒரிஜினலா காமிக்கல.
சார் நீங்க வந்து சார் நீங்க வந்து என்கிட்ட போட்டிருக்க ரீசன் வந்து நீங்க நம்பர் பிளேட் இல்லைன்னு தான் சொன்னீங்க.
நீ ஒரிஜினலா என்கிட்ட காமிச்சியா?
இப்ப மாத்துறீங்களா சார்? என்ன சார் இது நியாயம்?
நம்பர் நான் சொல்லுங்களே, நம்பர் சொல்லு, நம்பர் அதையும் சேர்த்து போட்டு இப்போ உனக்கு அதையும் சேர்த்து போட்டு விட்டேன்.
ஒண்ணு ஒண்ணா சொல்றீங்களா சார்? நான் வந்து நீங்க மாத்தி போட்டீங்க, நீங்க மாத்தி போட்டீங்கன்னா சாரி சார், நீங்க சொல்லுங்க சரி போட்டேன் அப்படின்னு.
இல்லை இல்லை, நான் சொல்லு கேளு தம்பி, நீ ஒண்ணு வேண்டாம். நான் அதை பத்தி நீ இது பண்ணிக்கலன்னு கேட்டுருக்கு நம்பர் சொல்லுகிறேன்.
இது ஏதாவது பண்ணி ரிமூவ் பண்ணி தான் ரெக்வஸ்ட் தான் சார், ரெக்வஸ்ட் தானே சார் கேட்குறேன்
ரினியூ பண்ண முடியாது, சொல்லாது கேளு. ரினியூ நான் அதைத்தான் சொல்லு தம்பி. இதுல போட்ட பிறகு ஒன்றும் செய்ய முடியாது.
சார். 1000 ரூபா சார், 3000 ரூபா வர்றது 4000 ரூபா இருக்கு சார்.
ஏன் நீ கெட்டாம இருப்பா? உன்னை யார் கெட்ட சொல்றா?
அதுக்குன்னு 4000 ரூபா இருக்க முடியுமா? விற்கும் போது அந்த ரூபாயை கழிச்சிட்டு தான் சார் இது பண்ணுவாங்க.
உன்னை யார் இது பண்ண சொல்றா? நீ இப்போ சொன்ன கேட்கணும். இல்லாட்டினா இப்ப அதுக்கும் சேர்த்து போட்டு விட்டா நீ மத்த நான் பேஸ் பண்ணிக்கிறேன்.
சரி சார் விடுங்க, அதுவே இருக்கட்டும். அப்போ
நான் அதையும் பேஸ் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேணாம் சார், விடுங்க சார்.
நீ ஒன்றும் வேண்டாம், நீ போ, நீ போ, நீ ஒன்றும் இது பண்ண வேண்டாம்.
சார் என்ன சார் நீங்க அப்போ அது சார் நீங்க என்ன சார் சொல்றீங்க? இது என்ன சார் நியாயம்? நீங்க நம்பர் பிளேட் இல்லைன்னு சொல்றீங்க, அதுக்கு போட்டேன் அதுக்கும் போட்டேங்கிறீங்க, ஃபைனுக்கு ஃபைனுன்னு போட்டுக்கிட்டே இருக்கீங்களா சார் ஆள் ஆளுக்கு?
நீ தான் இப்போ வந்து கேட்கறதுனால சொல்லு இது பண்ற.
சார் கேட்டதுக்கு நீங்க வந்து
நான் இப்போ ஏன் தவறு இருந்தா கூட நீ not producing போட்டு நீ சொல்றீங்க. இப்போ நான் ஒன்றும் இது பண்ணல. இப்போ உனக்கு வந்து ஏற்கனவே கண்டம் போட போய் தான் அது டபுளா விழுந்திருக்கு. நான் கூட அதை பார்க்க
ஏன் சார் ஆன் the ஸ்பாட்ல நீங்க போடுறது தான் சார். அது என்ன ரீசனோ அதை தான் சார் போட முடியும். மாத்தி மாத்தி சொன்னீங்கன்னா என்ன சார்?
நான் மாற்றி மாற்றிலாம் ஒன்றும் சொல்லலை. கோயில்பட்டியில பேட்டையா பேட்டையில ஒரு கேஸ் விழுந்திருக்கு இதுக்கு முன்னாடி. இந்த இது யார் வண்டி எடுத்துட்டு போனா இந்த இதுல இந்த இதுக்கு முன்னாடி யாருமா எடுத்துட்டு போனா?
ம்
நான் அந்த 500 ரூபா இதுன்னு தான் இது பண்ணி விட்டுது.
எந்த 500 ரூபா
இல்லை இல்லை, உனக்கு ஏற்கனவே பெண்டிங்ல இருக்கு, அதனால தான் இது ட்ரிபிள் ஆயிட்டு 500 ரூபா தான் நம்பரு.
சார்? அது வந்து லைசன்ஸ் இல்லைன்னு தான் சார்.
சொல்லுன்னு கேளுமா. நான் 500 ரூபா நான் சொல்றேன் கேளு பிரதர்.
ஆ
500 ரூபான்னு நினைச்சு தான் நம்ம போட்டது. 500 ரூபா நீ கெட்டாம இருக்கனால அந்த 1500 ரூபா விழுந்துட்டு.
ஓ, நீங்க வந்து லைசன்ஸுக்கு பதிலாக நம்பர் பிளேட்டுக்கு பதிலாக லைசன்ஸ் போட்டீங்களோ?
நாட் ப்ரொடியூசர்னு போட்டிருக்கு தம்பி, அது 500 ரூபா தான் விழும். புரியுதா? அது வந்து நீ கெட்டாம இருக்கனால டபுள். இப்ப நீ ஒண்ணு வேண்டாம், இப்பவும் இதை போட்டு not production போ, இது நான் நம்பர் பிளேட் அன்டிஃபெக்ட் போட்டோம்னா திரும்ப இன்னொரு
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.